வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க தானே? கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, உடம்பும் சரியில்லை, அதனால் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. ஆனால் இப்போ ஒரு புது கதையோடு வந்திருக்கேன். நம்ம சேனலில் எல்லாரும் தெனாலிராமன் கதைகளுக்கும் அக்பர் பீர்பால் கதைகளுக்கும் நல்லாவே ஆதரவு கொடுத்தீங்க.
அதை தொடர்ந்து இப்போ முல்லா கதைகள் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அந்த முல்லா கதைகளுமே தெனாலிராமன் கதைகள், கிருஷ்ணதேவராயர் கதைகள் மாதிரி தாங்க. இது உங்களை சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும். அதுக்கு முன்னாடி முல்லா அப்படின்னா யாருன்றதை நான் சொல்கிறேன். இவர் ஒரு துருக்கி நாட்டை சேர்ந்தவர். இவருடைய உண்மையான பெயர் வந்து நஸ்ருதீன். ஆனால் இவர் வந்து எல்லாரும் முல்லான்னு கூப்பிடுறாங்க. முல்லா அப்படின்னா அவர் பேர் வந்து கவிமான் அப்படின்னு அர்த்தம். அதனால இவருக்கு முல்லானே பெயர் வந்து ஆயிடுச்சு. இவர் வந்து துருக்கி நாட்டுல எஸ்கி சகர் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்தவர். இவருடைய பிறந்த நாளை அந்த ஊர்ல ஒவ்வொரு வருஷமும் ரொம்பவே கோலாகலமா கொண்டாடுவாங்களாம். இவர் சிறந்த கவிஞர் மட்டும் இல்ல, நகைச்சுவை கவிதை எழுதுவதிலையும் வல்லவராம். சரி வாங்க, இவருடைய கதைகளை ஒவ்வொன்றா பார்க்கலாம். முல்லா மற்றும் அவர் நண்பர்கள் எல்லாமே சேர்ந்து பள்ளிவாசல்ல தொழுகை பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்ப அங்க முல்லாவினுடைய நண்பர் குருநானக் போனாராம். அவரு மிகவும் சிறந்த ஆசிரியராம். அவர் கருணை உள்ளம் வாய்ந்தவராம். அவரும் முல்லாவும் நண்பர்களா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கையில தான் அவரு ஒரு நாள் அந்த பக்கம் போயிருக்காரு. அப்படி போனவர் முல்லா தொழுகிறத பார்த்துட்டு சிரிச்சாராம். அது சாதாரண சிரிப்பு இல்லை, கொஞ்சம் ஏளனமான சிரிப்பாம். அதை பார்த்தோன்னா முல்லாக்கு கோபம் வந்துருச்சாம். இப்ப எதுக்காக நீ என்னை பார்த்து சிரிச்ச அப்படின்னு கேட்டாராம். நீ தொழுகையே பண்ணல, ஆனா தொழுகை பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டோன்னே முல்லாக்கு தலைகால் புரியாம கோவம் வந்துருச்சாம். என்ன, நான் தொழுகை பண்ணலையா, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். அவரும் ஆமா எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாராம். உலகத்திலே நீ தான் ரொம்ப அறிவாளி நினைச்சிட்டு பேசாத அப்படின்னு முல்லா சொன்னாராம். இல்ல நண்பா, நான் உண்மையதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் சொன்னாராம். முல்லாக்கு ரொம்பவே கோபம் அதிகமா வந்துருச்சாம். அவரு ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டாராம். அங்க அரசர் நடுநிலையில ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தாங்களாம். அரசர் ரெண்டு பேரு தரப்புலையும் என்ன நியாயன்றதை கேட்டாராம். முல்லாவும் நடந்ததை சொன்னாராம். இந்த மாதிரி அவர் பள்ளிவாசல தொழுகை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது குருநானக் வந்தாரு, அவரை பார்த்து இப்படி ஏளனமா சிரிச்சாரு. ஏன்னு கேட்டதுக்கு நீ தொழுகல, தொழுகை செய்யற மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொல்றாரு அப்படின்ட்டு. நான் அரசர், ஏப்பா தொழுகிறவங்களை பார்த்து நீ தொழுகை செய்யலன்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வரும் தானே, நீ பேசுறது உனக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு கேட்டாராம்.
அதுக்கு குருநானக் சொன்னாராம், ஐயா அவர் கையில ஒரு குரானை கொடுங்க அப்படின்னு. எதுக்குப்பா அப்படின்னு, முதல்ல அவர் கையில ஒரு குரானை கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். முல்லாவின் கைகள்ல முஸ்லிம்களின் புனித நூலான குரான் கொடுக்கப்பட்டது. அதை வாங்கி கையில வச்சுக்கிட்டாரு முல்லா. இப்ப குருநானக் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாராம். நீ தொழுகை பண்ணும்போது இந்த குரான் மேல சத்தியமா சொல்லு, நீ கையில வச்சிருக்க, அதனால பார்த்து பேசு. நீ தொழுகை பண்ணும்போது அல்லாஹ்வை மட்டும்தான் நினைச்சியா அப்படின்னு கேட்டாராம். முல்லா கொஞ்சம் தயங்கினாராம். உண்மையை மட்டும்தான் சொல்லணும் முல்லா அப்படின்னு சொன்னதுனால, இந்த குரான் மேல சத்தியமா சொல்றேன், நான் அல்லாவை மட்டும்தான் நினைச்சேன்னு சொல்ல முடியாது. வீட்டுல என் கோழி குஞ்சு இருக்குது, அது பாதுகாப்பா இருக்குமா என்ன அப்படின்னு அதை பத்தி கொஞ்சம் யோசிச்சேன். அப்புறம் இன்னும் சில நினைப்பு பசங்களை பத்தி அப்படின்னு சொன்னாராம். முக்கியமா அந்த கோழி குஞ்சுக்கு என்ன இருக்கும், அது பாதுகாப்பா இருக்குமா நம்ம போற வரைக்கும் அப்படின்றத நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே குருநானக், பார்த்தீங்களா அரசரே, நான் சொன்னேன்ல இவர் தொழுகலை தொழுகிற மாதிரி செய்கை செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு, இப்ப புரியுதா அப்படின்னு சொன்னாராம். முல்லாவும் மன்னிப்பு கேட்டாராம். அப்பதான் குருநானக் சொன்னாராம், உலகத்திலேயே மிகவும் கருணை வாய்ந்த கடவுளை நாம தொழுகை பண்ணும்போது அவரை மட்டும் தான் நினைக்கணும். இது இப்படி இருக்குமா, அது இப்படி இருக்குமா, அது எங்க இருக்கும், இந்த மாதிரி நம்ம நினைப்பு செதறவே கூடாது. அப்படி செதறும் போது நீ ஏன் தொழுகை பண்ற? தொழுகை பண்ணும்போது மனசு கட்டுப்பாட்டோட கடவுளை மட்டும்தான் நினைக்கணும். இது தொழுகைக்கு மட்டும் இல்ல, எல்லா செயலையும் தான். நாம என்ன செயலை செஞ்சாலுமே அதுல நம்ம முழு கவனம் அங்க இருக்கணும். அதை விட்டுட்டு நாம செயலை செய்யறோம், ஆனா நம்ம மனசும் ஆற்றலும் வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னா அந்த செயலை செய்வதற்கான பிரயோஜனம் ஒண்ணுமே இல்லை. அதனால இனிமே தொழுகும் போது நீ இறைவனை மனசார நேசி மனசார அன்பு காட்டி தொழுகு, அப்ப உனக்கு வேணுங்கிறதெல்லாம் தானாவே நடக்கும் அப்படின்னு சொன்னாராம். முல்லாவும் சரின்னு சொல்லி சொல்லிட்டாராம். உங்களுக்கு இந்த கதையிலேருந்து புரிஞ்சிருக்கும் என்னன்னா, நம்ம நிறைய பேர் நிறைய விஷயத்துல physically present but mentally absent. அதாவது உடலளவில் நம்ம இருப்போம், ஆனால் மனசளவில் நம்ம வேற எங்கேயோ இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப தவறு. நம்ம செய்கிற வேலையில நமக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. அதனால நம்ம செய்கிற வேலை வந்து தவறாக முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. காரியத்திலேயே கண்ணா இருக்கணும். அதுதான் இந்த கதையினுடைய நீதி.
முல்லா ஒரு நாள் கழுதைய கையில பிடிச்சிட்டு வந்தாராம். வழியில போன சில பேரு, அட ஏப்பா கழுதைய கையில பிடிச்சிட்டு போற, மேலே ஏறிதான் உட்காந்து போயேன் அப்படின்னு சொன்னாராம். முல்லா முதைய அதை நினைச்சிருப்பாரு. ஆனா கழுதைக்கு எங்க பாரமா இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு அவர் கையிலேயே பிடிச்சிட்டு போயிருப்பாரு. சரி, இவங்களாம் சொன்னதுனால என்ன பண்ணுவாரு, மேலே ஏறி உட்காந்துக்குவாரு. இப்ப கழுதை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு முல்லா போயிட்டு இருந்தாராம். அப்ப அங்க போன சில பேரு, இவன் பாரு எருவு மாடு மாதிரி இருக்கான், இந்த கழுது மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கான், கழுதைக்கு வலிக்காது, பாரமா இருக்காது, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறான், மனிதாவுமே மனிதாபிமானமே இல்லாதவன் அப்படின்னு சொன்னாங்களாம். முல்லா இப்ப இறங்கிட்டாராம். இறங்கிக்கிட்டு கழுதையை கையில பிடிச்சிட்டு போனாராம். அப்புறம் சில பேர் வெளியில வந்தாங்களாம். அவங்க முல்லாவை பார்த்துட்டு, இவன் ஒரு பைத்தியக்காரன், கழுதையை கையில வச்சுட்டு நடந்து போறான் பாரு அப்படின்னு சொன்னாங்களாம். முல்லா திருப்பி கழுதை மேல ஏறி உட்காந்துக்கிட்டாராம். கொஞ்ச தூரம் போனோடனே, யாரா இவன் பைத்தியக்காரன், கழுதைக்கு பாரமா இருக்குன்னு தெரியாது, இவ்வளவு வயசாகுது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். திருப்பி முல்லா கீழே இறங்கிட்டாராம். இப்ப முல்லாக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையா. அப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிச்சாராம், நம்ம என்ன பண்ணாலும் இவங்க நம்மள கேவலமா தான் பேசுவாங்க, அதுக்கு நமக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதைய கையில பிடிச்சிட்டு போயிட்டாராம். இப்போ புரியுதா இந்த கதையோட நீதி என்னன்னு? நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணாலும் அடுத்தவங்க நம்மள ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால அவங்கள திருப்திப்படுத்துறேன், இவங்கள திருப்திப்படுத்துறேன், அவங்க சொல்றதை கேட்கிறேன், இவங்க சொல்றதை கேட்கிறேன் அப்படின்லாம் இல்லாம நமக்கு என்ன சொல்லுதோ, அந்த விடிவி கணேசன் சொல்லுவார்ல விண்ணை தாண்டி வருவாயா படத்துல, இங்க என்ன சொல்லுது, ஜெசி ஜெசின்னு சொல்லுதா அப்படின்ற மாதிரி. அதுதாங்க, சுத்தி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்ம மனசுல நமக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டா வருத்தமும் இல்லை, சங்கடமும் இல்லை. முல்லா தன் நண்பருடைய வீட்டுக்கு விருந்துக்கு போகிறதுக்காக தயாராகிட்டு இருந்தாராம். முல்லாக்கு பெருசா இந்த ஆடை அணிகலன்கள் அதுல எல்லாம் வந்து ஆர்வம் இல்லை. அவர் எப்பயும் போலவே எளிமையான தோற்றத்தோட நண்பருடைய வீட்டுக்கு போனாராம். அங்க போனா யாருமே முல்லாவை கண்டுக்கலையா. ரொம்ப நேரம் ஆயுமே யாருமே முல்லா கிட்ட வந்து பேசலையா, சாப்பிட வாங்கன்னு கூப்பிடலையா. முல்லாக்கு இதுவே கொஞ்சம் கோபமா இருந்துச்சாம். அப்புறம்தான் அப்புறம்தான் கொஞ்ச நேரம் ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுதான், எல்லாரும் பணக்காரங்களா செல்வந்தரா ஆடை அணிகலன்கள் விலை உயர்ந்ததா அணிஞ்சிருக்கவங்க கிட்ட மட்டுமே பேசுறாங்க அப்படின்ட்டு. இவரும் உடனே நாமளும் அந்த மாதிரி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு விலை உயர்ந்த ஆடைகள் அணிகலன்கள் எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு பார்க்க ரொம்பவே செல்வந்தர் மாதிரி பாவனையோட வந்தாராம். அந்த பாவனையில எல்லாருமே யாரா அது புது செல்வந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விழுந்து விழுந்து கவனிச்சாங்களாம். அவருக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாங்களாம். இருக்கிறதுலயே அவர் ரொம்பவே பணக்காரர் மாதிரி போயிருந்தாரு. அதனால அவருக்கு எல்லாம் வரவழைக்கப்பட்டது, எல்லாம் கிடைத்தது. இப்ப இவர் ரொம்பவே செல்வந்தரா, அதாவது அந்த பாவனையில போயிருக்காரு. அந்த மாதிரி இவர் மிகவும் செல்வந்தர் அப்படின்னு நினைச்சு நிறைய பேரு இவரை பாக்குறதுலயும் இவர்கிட்ட பேசுறதுலயும் ஆர்வம் காட்டினாங்க. அப்படி இவர் சாப்பிடும்போது எல்லாரும் சுத்தி நின்று இவர் வேடிக்கை பார்த்திருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டினாரா. என்ன பண்ணாரா, அங்க இருந்த ஒரு பாயசத்தை, அதாவது டம்ளர்ல இருந்த ஒரு பாயசத்தை எடுத்து அதை தன் ஆடையில ஒரு சிறிய பாக்கெட்ல ஊத்திக்கிட்டாராம். ஊத்திக்கிட்டு இப்போ குடி குடி அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் யாரா இவன் பார்க்க ரொம்பவே பணக்கார மாதிரி இருக்கான், ஆனா இப்படி பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிறான் அப்படின்னு நினைச்சாங்களாம். இவர் பாட்டுக்கு எடுத்து ஊத்திக்கிட்டு குடி குடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டுட்டு இருந்த ஆடைகிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ஆடையும் நனைதான், அது வீணா போதான், இருந்தாலும் அவரு குடி குடின்னு ஆடைகிட்ட பேசிக்கிட்டே இருந்தாராம். எல்லாரும் அவரை தடுத்து நிறுத்தி, என்னப்பா விஷயம், ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு முல்லா சொன்னாராம், நான் முன்ன ரொம்பவே சாதாரணமா வந்தேன், யாருமே என்னை மதிக்கல, சாப்பிடவான்னு கூப்பிடல. ஆனா நான் வீட்டுக்கு போயிட்டு விலை உயர்ந்த ஆடைகளையும் அணி அணிகலன்களையும் அணிஞ்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் என்னை கண்டுக்கிட்டாங்க. அப்ப மதிப்பு எனக்கு இல்ல, இந்த ஆடைக்கு தானே. அப்ப இந்த விருந்து கிடைச்சதும் எனக்கு இல்ல, இந்த ஆடைக்கு தானே. அதனாலதான் இந்த ஆடைக்கு புகட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். எல்லாரும் மூஞ்சும் தொங்கி போச்சாம். புரியுதாங்க? ஆள் பாதி ஆடை பாதி. அதுதான் இந்த கதையுடைய நியதி.